திண்டுக்கல் ராஜாமணி அப்படிங்கிறவர் மதுரை கோர்ட்டில் ஒரு வழக்கு போடுறார். என்ன வழக்கு அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் பஞ்சம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல காளியம்மன் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் இன்னைக்கு தான். இந்த கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மக்களுக்கு பெரிய அளவில் அன்னதானம் கொடுக்கணும், வர பக்தர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக. அது எங்கே கொடுக்கலாம் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி மைதானம், அது வந்து அரசுக்கு சொந்தமானது, நத்தம் புறம் அந்த இதில் இருக்கிறது, கிராம நத்தத்தில். அந்த மைதானத்தில் வச்சு நாங்கள் அன்னதானம் கொடுக்கணும், அதற்கு அனுமதி கேட்டோம், வருவாய்த்துறையும் போலீஸ் துறையும் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி தான் வழக்கு. எதுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி இவங்க தரப்புல இருந்து சொல்றது என்னன்னா, அங்கே ஏற்கனவே வந்து ஈஸ்டர் பண்டிகையை கிறிஸ்தவர்கள் கொண்டாடி இருக்காங்க, அவங்க கொண்டாடின இடத்துல இந்துக்களுக்கு இடம் கொடுக்க முடியாது, கொடுத்தா என்ன ஆகும், அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்ன உடனே நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், இது மதசார்பற்ற நாடு, எல்லாருக்கும் எல்லா இதுவும், அதுவும் அது இடம்ங்கிறது அரசுக்கு சொந்தமான இடம், அங்கே அனைவருக்கும் அதில் வந்து ரைட்ஸ் இருக்குது, அதனால இதை விட என்னன்னா அங்கே நடந்தனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது அதை சரி பண்ண வேண்டியது போலீஸு, அதற்காக இந்துக்களுக்கு கொடுக்கக்கூட கொடுக்க முடியாது, அனுமதி மறுக்கப்படுகிறது, ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொன்று, அவங்க ஈஸ்டர் எப்பயோ கொண்டாடிட்டாங்க, அதற்கு பிறகு இந்துக்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? இது போல் அவங்க அந்த முழுமையாக எப்படி அந்த மைதானம் இருந்ததோ அப்படி வந்து இந்துக்கள்கிட்ட ஒப்படைக்கணும், அவங்க அதை கொண்டாடுறதுக்கு அனுமதியை நீங்கள் இது பண்ணி பந்தோபஸ்தும் கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாருங்க?
நீதி அரசருக்கு வணக்கங்கள். அவர் அழகா ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஈஸ்டர் போன ஏப்ரல் மாசம் ஆறாம் தேதி, அஞ்சாம் தேதி ஆறாம் தேதியோ நடந்து முடிஞ்சாச்சு. அடுத்து வரக்கூடிய ஈஸ்டர் வந்து அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் ஆறாம் தேதி வரப்போகிறது. ஒரு முறை ஈஸ்டர் கொண்டாட்டம் வந்து ஒரு மைதானத்தில், அது பொது மைதானத்தில் நடந்திருக்கின்றது என்கிற காரணத்திற்காக அந்த இடத்துல அந்த ஈஸ்டர் தவிர வேற எந்த நிகழ்ச்சி நடத்தவே கூடாது என்று எப்படி இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் முடிவு செய்ய முடியும்? இதுதான் கேள்வி. பொது மைதானம், பொது மைதானம் என்று சொன்னாலே எல்லாருக்கும் பொது என்று அர்த்தமாகிறது. அந்த பொது மைதானத்துல ஏற்கனவே ஒரு முறை கிறிஸ்துவ நிகழ்ச்சி நடந்திருக்கின்ற காரணத்தினால் நீ இனிமேல் நடத்தவே கூடாது எப்படி சொல்ல முடியும்?
அடுத்த நாள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படும், வேற
ஏற்படும். உண்மையிலேயே இவங்கெல்லாம் நம்மளாம் அந்த அண்ணன் தம்பி உறவெல்லாம் பேசுறாங்கல்ல, என்ன அண்ணன் தம்பி என்னன்னா தொப்புள் கூடை உறவெல்லாம் பேசுறாங்க இல்லையா?
தப்பு.
என்ன சொல்லியிருக்கணும்? சர்ச்சுக்கு நிலத்துல வந்து நீங்க அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். நாங்க சமூக சமத்துவம் பேணுறோம் அப்படி சொல்லியிருக்கணும் இல்லையா?
ம்
அதை விட்டு பொது மைதானத்தில் நடத்தாது, ஏன்னா ஏற்கனவே ஒரு கிறிஸ்துவ ப்ரோக்ராம் நடந்தாச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்துக்களுடைய அடிப்படை உரிமைகள் கூட மறுக்கப்படுகின்றன. நீ கோயில் திருவிழா நடத்தினா அன்னதானம் பண்றதா இருந்தா அந்த மைதானத்துல போட்டா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும். ரோட்ல போடு, தெருவுல போடு.
வட்டாட்சியர் அதுதான் சொல்லியிருக்காரு, பேசாம அப்படி நடத்திட்டு போங்களேன் ரோட்ல.
ரோட்ல கொடுங்களேன், எல்லாம் கையேந்தி வாங்கிட்டு போட்டோமே. அந்த அளவுக்கு ஹிந்துக்களை இழிவாக பார்க்கக்கூடிய அதிகாரிகளாக அந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள். இது முதல்ல. ரெண்டாவது பாருங்க, இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து கெடும் என்று சொல்லி அந்த வட்டாட்சியர் சொல்லியிருக்கார். எனக்கு வந்து அந்த திமுகல அந்த அந்த அடிக்கடி சொல்லக்கூடிய வசனம் தான், திமுக கட்சியுடைய அந்த ஊர்வலம் நடக்கும், எல்லா கட்சியும் இடத்துல திமுக கட்சின்னு விடுங்க, பொதுவா எல்லா கட்சி ஒரு கட்சி ஊர்வலம் நடக்கும், கலவரம் வந்துடும்.
ம். ம். ம்.
இது சினிமா படத்தை கூட வந்திருக்குது.
ஆமாம்.
ஒண்ணு என்ன பண்ணாரு அரசியல் கட்சி தலைவர், தொண்டர்கள் அமைதி காக்கணும், தொண்டர்கள் அமைதி காக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவான், இன்னும் கல் விட்டு அடிக்கணும்னு அர்த்தம்.
ஆ. கல்லை விட்டு அடிப்பான் அப்புறம்.
அப்படி சொல்ல முடியாது மைக்கில் சொல்ற வந்து அமைதி காக்கணும்னு சொல்லுவாராம். அப்ப இவங்களே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ.
கிறிஸ்தவர்கள் சண்டைக்கு வாங்க, சண்டை போடுங்க, சண்டை போடுங்கன்னு இவங்களே தூண்டி விடுவதை போல அந்த அதிகாரிகளே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆ.
அப்படி எடுத்துக்கலாமா?
ம்.
இது எனக்கு தோணுது. அந்த மாதிரி அமைதியா இருந்தா கூட இவங்களே வந்து இந்த மாதிரி ஆரம்பிச்சு விட்டுருவாங்க போல் இருக்கு.
தோணுது. அது அதுதான்.
அதனால இப்ப என்னுடைய கருத்து என்னன்னா, ஒரு சும்மா ஒரு கற்பனை பண்ணுங்க, கற்பனை தான். இந்த வரக்கூடிய அசம்பிளி தேர்தலில் பாஜக ஆட்சி அமைச்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். சிஎம் வந்து பி பிஜேபியுடைய யாரோ ஒருத்தர் சிஎம் அல்லது கூ கூட்டணி ஆட்சி அடுக்குன்னு வச்சு வச்சுக்கலாமே.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில இதே காளியம்மன் கோயில்ல இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தால் இந்த அதிகாரி என்ன பண்ணிருப்பாங்க?
ம்.
கேட்க ரெண்டு கேள்வி,
இந்த
என்ன பண்ணிருப்பாங்க?
சட்டத்தை நிலைநாட்ட முயற்சி பண்ணிருக்கோம்.
முயற்சி பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, சோனியா காந்தி ஆட்சி காலத்துல இருந்த மன்மோகன் சிங் ஆட்சி, சோனியா காந்தி ஆட்சி தான் அது.
ம்.
அதே அரசு அதிகாரிகள்ல சில பேர் ரிட்டையர் இருக்காங்க, பல பேர் இன்றைக்கு மோடி ஆட்சியில இருக்காங்க.
ம்.
அந்த மோடி ஆட்சியில அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் செயல்படக்கூடிய விதமும் சோனியா காந்தி ஆட்சி செயல்படுற விதமும் பார்த்தா அப்படியே கண் அப்படியே வடதுருவம் தென் துருவம் மாதிரி கான்ட்ராஸ்ட், அப்படியே முழுக்க மாறி இருக்காங்க. அப்ப யார் ஆட்சி செய்கிறார்களோ அது கேட்டபடியே அந்த அதிகாரிகள் மாறிவிடுவார்கள். இது ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா.
அதனால இந்த அதிகாரிகள் இந்த அளவுக்கு ஹிந்து விரோதிகளாக, இந்துக்களுடைய அடிப்படை உரிமைகளை கூட மறுக்கக்கூடியவர்களாக இருக்க காரணம் இங்க இருக்கக்கூடிய ஆட்சி. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம், இந்த இந்த அரசு வந்து ஹிந்து விரோத அரசு சொல்லிட்டே இருக்கோம். அதுக்கு இந்த செய்தி ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும், ஹிந்துக்களை புரிஞ்சுக்கணும். இந்த ஆட்சி ஹிந்துக்களை நசுக்க பார்க்கிற அடிப்படை உரிமைகளை மறுக்கக்கூடிய ஆட்சி. அதுல ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். தொடர்ந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஹிந்துக்கள் புரிந்து கொள்ளணும்.